Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஞானி, ஒரு குரு ஒரு சீடன் அப்படின்னு இருந்தா அவ என்ன விஷயம் சொல்லி தருவா, எதை நாம கேட்டு கத்துக்கலாம், அவ எப்போ அதை தயங்குறாளோ நாம ஜாகிரதையா இருந்துடணும். இந்த மாதிரி அந்த சீடனுக்கு ரொம்ப ஆசை, பேராசை, எல்லாத்தையும் தன்னோட குருக்கிட்டேருந்து கத்துக்கணும்னு ஆசை. ஒரு தடவை அந்த மாதிரி வரும்போது அந்த ஞானி அவர் ஒரு தவச்சீலர், நிறைய வித்தைகள் இந்த சித்து வேலையெல்லாம் செய்வார். அதாவது இறக்கிற வாழை மீக்கிற உயிர் தெழற மந்திரமெல்லாம் அவருக்கு தெரியும். அதாவது செத்து போனவாளை திரும்ப உயிர் கொடுத்து மீட்கிறது, இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் அவருக்கு தெரியும். அவரோட சிஷ்யன் நாம என்ன சொல்றான், குரு கிட்ட வந்துட்டு நீங்க எனக்கு இந்த மந்திரத்தை எனக்கு உபதேசம் பண்ணணும், எனக்கு இதுதான் வேணும், வேற எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்றார். அந்த ஞானியோ உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கத்துக்கோ, அது ரொம்ப டேஞ்சர், அது சில சமயம் உனக்கே சரியா தெரியாம அது ரொம்ப உன்னையே அதை வந்து பாழ்படுத்திடும், ஜாகிரதையா ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். இன்னொரு தடவை யோசிச்சுக்கோ, அந்த மந்திரம்தான் வேணுமா இல்லை வேற ஏதாவது சொல்லி தரட்டுமான்னு கேட்கிறார். இல்லை, எனக்கு அதே தான் வேணும், அதாவது இறந்தவாளை திரும்ப மீட்கிற ஒரு மந்திரம், அது உனக்கு சில சமயம் சரியாகும், சில சமயம் சரியாகாது. அதனாலதான் அந்த காலத்துல குருமார்கள்லாம் என்ன எவ்வளவு போதிக்கணுமோ அவ்வளவு போதிச்சுட்டு தன்னோட நிலைமையிலேயே இருப்பா. அதாவது குரு சீடனுக்கு எவ்வளவு சொல்லி கொடுக்கணும் எவ்வளவு அப்படிங்கிற அந்த அறிவு அவளுக்கு தான் இருக்கும். அவ அந்த மாதிரி இவனுக்கு இது நன்னா வருது, அதுலேயே மேற்கொண்டு இன்னும் பாண்டித்யம் ஸ்பெஷலைஸ் பண்ணணும் அப்படின்னா அதையே சொல்லி கொடுப்பா. இவன் விரும்புறதோ எக்கு தப்பான ஒரு வழி. இவருக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு, இவன் சரியா உபயோகிப்பானா இல்ல அது அவனையே கொன்னுபிடுமா என்னங்கிறது அவருக்கு தெரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு அரை மனசா அவனுக்கு அதை உபதேசம் பண்றாரு, சொல்லித்தரார். சரின்னுட்டு அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு விடை பெற்றுண்டு வரான்.
இவன் இருந்த ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு வரும்போது அந்த ஊர்ல யாரும் செத்து போகல, நல்ல வேளையா யாரும் போகல. சரி, நம்ம மந்திரத்தை யார்கிட்டயானா இதை அப்ளை பண்ணி பார்க்கணுமேங்கிற கியூரியாசிட்டியா உனக்கு. அந்த ஊர்ல யாரும் இல்லை, தப்பிச்சுட்டா, இவனும் தப்பிச்சுட்டான். சரின்னு அதுக்கு அடுத்த ஊருக்கு போறான். காட்டுப்பாதை, அதுல ஒரு எலும்பு கூடு ஒண்ணு கடந்தது. இவனுக்கு ஒரே ஒரு கியூரியாசிட்டி, இது மேல அந்த எலும்பு கூட்டு மேல பண்ணினா எலும்பு கூடு எழுந்து டான்ஸ் ஆடுமான், உயிர் தெழுமான். அவனுக்கு அந்த மந்திரத்தெல்லாம் சொல்லி அது உயிர் தெழுந்தா அது கடைசியில அது புலி, அது புலியோட எலும்பு கூடு. அந்த எலும்பு கூடு உயிர் வந்த உடனே புலியா மாறி கர்ஜனை பண்ணி புலி என்னென்ன அட்டகாசம் பண்ணுமோ அது இவனையே தூக்கி சாப்பிட்டுடுது. கடைசியில என்ன ஆச்சு, அந்த மந்திரத்தை கத்துக்கிறவன் அவனே மாண்டு போயிடுவான். அதனாலதான் சொல்றது, யாருக்கு எவ்வளவு கத்துக்க முடியும் கத்து கொடுக்கணும் அப்படிங்கறது குருவுக்கு தெரியும். எல்லாம் தான் இப்போ யூடியூப திறந்தா கத்துக்கிற மாதிரி இருக்கு, அந்த மாதிரி கூடாது. குரு மூலமா நேர கத்துக்கிறது இன்னும் நல்லது. ஏன்னா அவரோட சகல ரியாக்ஷனும் உனக்கு பாசிட்டிவிட்டியும் நேர்மறை ஆற்றல் உனக்கு அப்படியே அப்படியே கிடைக்கும். இதுதான் அந்த நீ இதுல ஃபோன் மூலமா கத்துக்கிறதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம். அது அந்த ஒரு சில சீடனும் விடாப்பிடியா அடம் பிடிக்கிறதுனாலதான் வந்த வெனை அவனுக்கு. கடைசியில அந்த மந்திரத்தை தப்பா உபயோகம் பண்ணி அவனே மாண்டு போயிடுறான். அதனாலதான் குரு பயந்தார், பயப்படுற மாதிரியே ஆயிப்போச்சு. அவன் அதுல மாட்டிக்கிண்டு சின்ன பின்னம் ஆயிட்டான், அவன் போயிட்டான். அந்த புலி உயிர் தெழுந்து இவனையே முழுங்கிடுத்து. யார் என்ன சொன்னாலும் அதுக்கு தான் பொறுமையா காது கொடுத்து கேட்கணும். உனக்கு இது வேண்டாம் வராது அப்படின்னா சரி அப்படின்ட்டு போயிடணும். அடுத்த முறை உனக்கு திரும்ப அதுல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினுட்டு அதுக்கப்புறம் நீ அதுல திரும்ப வந்து நாம முன்னாடி என்ன தப்பு பண்ணினோம், இப்ப என்ன தப்பு பண்ணக்கூடாதுங்கிறது உனக்கு ஒரு சிந்தனை வரும். இந்த மாதிரி தான் நாம எல்லாத்தையுமே தான் நாம அலட்சியம் பண்ணிக்கிறோம். நமக்கு என்ன எல்லாமே வரும் அப்படின்னா அந்த சீடன் பண்ணின அலட்சியம் தான் நமக்கு. ஒருத்தருக்கு சான்ஸ்கிரிட் நன்னா வருது, ஒருத்தருக்கு தமிழ் நன்னா வருதுன்னா தமிழ் தான் எனக்கு பாண்டித்யம், தமிழ் தான் எங்களோட லாங்குவேஜ், தமிழ்லயே நாங்க நன்னா சொல்றோம். நிறைய முற்றோதெல்லாம் நிறைய இருக்கு, அதை நன்னா சொல்லிட்டு போயிடலாம், திருப்தியா இருக்கும்.
இல்ல நான் சான்ஸ்கிரிட்டும் கத்துப்பேன், எனக்கு கத்துக் கொடுங்க, கத்துக்கலாம். அந்த சான்ஸ்கிரிட் பேசிக்கெல்லாம் கத்துனுட்டு சொல்லி கொடுத்தா அதோட அனுபவம், அதோட ப்ரொனன்சியேஷன், அது சொல்ற அழகே தனி. அந்த மாதிரி தான் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் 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 அப்படி கத்துக்கணும். கத்துண்டு அதுல பாண்டித்யம் ஆகணும். இதுதான் முக்கியமான விஷயம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.